Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போனா வருகின்ற டிசம்பர் மாத பலன். அம்மன் அருள் டிவில நம்ம எல்லா கிரக பயிற்சியும் பார்க்கிறோம். இதுக்கு முன்னாடி சுக்கிர பயிற்சி பார்த்தோம். எல்லா கிரக பயிற்சியும் அம்மன் அருள் டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய கொடுத்துருக்கீங்க. அது மட்டும் இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் கொடுத்துருக்கீங்க, குடும்ப ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க, திருக்கணித முறைப்படி எனக்கு ஜாதகம் எழுதவும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்கால மனம் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா குரு அருள்லையே திரு அருளே கிடையாது. இப்ப அம்மன் அருள் டிவியை பாக்குறீங்கன்னா உங்களுக்குள்ள நல்ல சிந்தனை வரணும். இந்த சேனலை பார்த்தா உங்களுடைய துன்பங்கள் குறையினாதான் எங்களுடைய சேனலுடைய நோக்கமே. ஏன்னா அம்மன் அருள் டிவியில பாருங்க, தொடர்ந்து எல்லா கிரக பயிற்சியும் பாருங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க. இப்ப இந்த டிசம்பர் மாசம் எப்படிப்பட்ட பலனை கொடுக்க போறார்? வருஷத்துல கடைசி மாதம்னா டிசம்பர் மாதம் தாங்க. அடுத்து புத்தாண்டு பிறக்க போகுது. இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் இந்த டிசம்பர் மாத பலனை ரொம்ப எதிர்பார்ப்பாங்க. இந்த டிசம்பர் மாசத்துல ஒரு ஸ்பெஷலான ஒரு விஷயம் இருக்குங்க. நல்லா பாருங்க. இது நாள் வரைக்கும் பாருங்க, செவ்வாய் பகவான் நீசமா இருந்தார். இப்ப நீசம் பெற்று வக்ரமாகிறார். இது என்ன சொல்லுவாங்கன்னா, நீசப்பற்ற கிரகம் வக்ரம் வரும்போது நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் யோகத்தை கொடுக்குறாங்க. அப்ப இந்த மாசத்துல இந்த யோகங்கள் உண்டு. நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்திருப்போம், போலீஸ் மருத்துவர் சம்பந்தமா நிறைய நியூஸை பார்த்தோம். ஏன்னா செவ்வாய் நீசமா இருந்தார், அதனால நிறைய பாதிப்புகளை சந்திச்சாங்க. இனிமே அந்த பாதிப்பு இருக்காது. இனிமே நல்ல ராஜ யோகங்கள் வரக்கூடிய அமைப்பு தான் இந்த காலகட்டம். இப்ப இந்த மாசத்துல ஒரே விசேஷம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வரக்கூடிய கார்த்திகை, அதாவது டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி திருக்கார்த்திகை. இந்த மாசத்துல எல்லாமே சிவ வழிபாடு மட்டும்தாங்க உகந்தது. இந்த மா இந்த மாசத்துல எல்லாருமே நம்ம பொதுவா பாருங்க, அம்மன் அருள் டிவி பாக்குறோம், எல்லாருமே கிரிவலம் சுத்தி அம்மன் இந்த திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை வழிபாடு பாருங்க, எல்லா ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். கிரிவலம் சுத்தி வந்தா நமக்கு கிடைக்கக்கூடிய எல்லா புண்ணியமும் கிடைக்குங்கிறாங்க. அதனால இந்த மாசத்துல வரக்கூடிய டிசம்பர் மாசம் பதிமூணாம் தேதி வரக்கூடிய திருக்கார்த்திகை தீபத்துல எல்லாரும் கலந்துகிட்டு அண்ணாமலையார் உண்ணாமலையாருடைய தரிசனத்தை கண்டிப்பா எடுத்துங்க. இதான் இந்த மாசத்துடைய விசேஷ காலங்கள். இப்ப இந்த அம்மன் அருள் டிவில இந்த பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி தான் இப்ப நம்ம வீடியோக்குள்ள பார்க்க போறோம். அன்பார்ந்த கடகராசி அன்பர்களே, பொதுவாக கடகராசி காலபுருஷனுடைய நான்காவது ராசி தாங்க இந்த கடகராசி. எப்போதுமே பாருங்க, குடும்பத்தை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய ஒரே ராசி எதுனா கடகராசி மட்டும்தான். ஏன்னா இவங்க தன்னுடைய குடும்பத்தை ஒற்றுமையா பார்த்துக்கணும், நம்ம ஒரு லட்சியத்தை நோக்கி நம்ம லட்சியத்தை ஜெயிக்கணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை யாருக்குன்னா கடகராசிகிட்ட கண்டிப்பா இருக்கும். எதுலையுமே தன்மானத்தை விட மாட்டாங்க கடகராசிக்காரங்க. எதுலையுமே தன்மான குணம் அதிகமா இருக்கும், தன்னம்பிக்கையும் விட மாட்டாங்க. எப்படியாச்சும் நம்ம ஜெயிச்சு நம்ம முன்னேறணும் அப்படிங்கிற மைண்ட் சிந்தனை கண்டிப்பா கடகத்துக்கிட்ட இருக்கும். ஒரு விஷயத்த நினைச்சா அந்த விஷயத்தை விடாம முயற்சி பண்ணி வெற்றி அடையக்கூடிய ஒரே நபர்கள் யாருன்னா கடகராசிக்காரங்க தான். அது மட்டும் இல்ல, பயங்கரமா அறிவாற்றல் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஏன்னா இது மோட்ச ராசி. பயங்கரமா பெரு நிறைய பேர் இந்த சயின்டிஸ்ட், கலை ஃபீல்டு, பெரிய பெரிய ஒரு நடிப்பு கலை சார்ந்த விஷயங்கள், பெரிய ஒரு நிர்வாகம் பண்ணக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி, இவங்க தான் கண்டிப்பா கடகராசி கடக லக்கணமா இருப்பாங்க. பா பார்த்தீங்கன்னா கண்டிப்பா பயங்கரமா யோசிப்பாங்க. பிரெயின் மூளை பயங்கரமா வேலை செய்யும் கடகத்துக்கு மட்டும். ஏன்னா புத்திசாலி ராசி கடகராசி. ஆனா ஒருத்தர் அன்பா வந்துட்டாருன்னா இவங்க மாதிரி அரவணைக்க முடியாதுங்க. ஒரு அன்பா வந்துட்டாருன்னா நம்பி கடகராசி கிட்ட இறங்கலாம், டக்குன்னு கை கொடுத்து தோல் கை கொடுத்து தூக்கிடுவார். அப்படிப்பட்ட ராசி தான் கடகராசி. அப்படிப்பட்ட கடகராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த டிசம்பர் மாத பலன் எப்படிப்பட்ட ஒரு யோகத்தை கொடுக்க போறார், இதை பத்தி ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். ஃபர்ஸ்ட் உங்களுடைய விதிஜாதத்தை கம்பேர் பண்ணி பார்த்துக்கிட்டு பலன் எடுங்க. ஏன்னா ஏன் எல்லாமே பொது பலன் நான் சொல்றேன்னா, சில பேர் ஃபுல்லா வாழ்நாள் பலன் எடுத்துக்கிறாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சொல்லக்கூடிய பொது பலனே எனக்கு கரெக்டா இருக்குங்கிறாங்க. இருந்தாலுமே உங்க ஜாதகத்துல நீங்க கடகராசியா இருப்பீங்க. ஆனா லக்கணம் ஒரே லக்கணத்துல யாருமே பிறக்க முடியாது. இப்ப ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு லக்கணத்துல பிறந்திருப்போம். அந்த லக்கண புள்ளியிலிருந்து உங்களுக்கு ஒன்பது கிரகம் அதுல எழு எழுதியிருப்பாங்க. அதுல எந்த கிரகம் யோகமான கிரகமோ அது யோகமான பலனை கொடுக்கும். எந்த கிரகம் பலவீனமான கிரகமோ அது பலவீன காலம் வரும்போது கண்டிப்பா அந்த பலவீனத்தை சந்திச்சு சந்திச்சுதான் ஆகணும். அதுலதான் பரிகாரம் பண்றது பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கிறது பரிகாரத்துல இருக்குது. அதனாலதான் நம்ம முன்னோர்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகான்கள், நம்ம ரிஷிமார்கள் நிறைய பரிகார ஸ்தலத்தை கொடுத்தாங்க. இந்த பிரச்சனை வந்து அந்த கோவிலுக்கு போனா அந்த பிரச்சனை தீரும் அப்படின்னு கொடுத்தாங்க. பெருசா உள்ள பாதிப்பை சின்னதா குறைக்கலாம், ஜோதிடத்துல மட்டும் உண்டு. அதனாலதான் பொது பலன் பொது பலன் நான் எல்லா வீடியோலும் கொடுத்துருப்பேன். ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை பாருங்க, நிறைய பேர் என்னை பொதுவா எடுத்துக்கிட்டா கடகத்தை பொறுத்தவரை பாருங்க, கண்ட சனி அஷ்டம சனி ரெண்டுலையும் இப்ப எண்டுல நிக்கிறாங்க. அஞ்சு வருஷம் மேக்சிமம் இன்னும் ஒரு அடுத்த மார்ச் மாசம் தான் சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த கண்ட சனி இந்த அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னா நிறைய வார்த்தை சொல்லலாம். ஏன்னா சொல்றதுக்கு வார்த்தை இல்லை என்னை பொறுத்தவரை கடகராசியை பொறுத்தவரை. ஒரு சில பேருக்கு சனி பகவான் யோகத்துல இருந்து, நான் சொன்ன மாதிரி லக்னத்துல இருந்து யோகத்துல இருந்தாருன்னா டாப்பான பலனை பார்த்திருப்பாங்க. இதே சரியில்லைன்னா பலவீனத்தை பார்த்திருப்பாங்க. இப்ப கிரக அமைப்பு எங்கெங்க சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். அதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். கிரகத்தை பார்க்கும்போது உங்க ராசியை பாருங்க, செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. மூணாம் இடத்துல கேது பகவான் சஞ்சாரம் செய்யறாரு கன்னி ராசியில. ஐந்தாம் பாவத்துல சூரியனும் சுக் சூரிய பகவானும் புதன் பகவானும் சேர்ந்து சஞ்சாரம் செய்யறாங்க விருச்ச ராசியில. ஏழாம் இடத்துல சுக்கிர பகவான் நேரா உங்க ராசியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. எட்டாம் இடத்துல சனி பகவான் கும்பத்துல. அடுத்து பாத்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறாரு. பதினோராம் இடத்துல குரு பகவான். இதுல ஒரு சில தினத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சூரிய பகவான் ஆறாம் பாவத்துக்கு பயிற்சி ஆடுவாரு. கரெக்டா டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறாரு. இதுல என்ன ஒரு ஸ்பெஷலான ஒரு பலனா பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நீசம் பெற்று வக்ரமாகிறார். ஒரு கிரகம் நீசம் பெற்று வக்ரமாகுதுன்னா நூத்துக்கு இருநூறு பர்சன்ட் நல்ல பலனை கொடுக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப என்னை பொறுத்தவரையும் கடகராசிக்கு செவ்வாய் நீசம் ஆயிட்டாரு, சுத்திர எல்லாமே அவுட் ஆயிருச்சு, தொழில் சரியில்லை, உடம்பு சரியில்லை அப்படின்னா சொல்லக்கூடாது. இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நவம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நல்ல டைமே வேலை செய்து பாத்துக்கோங்க. கடகத்தை பொறுத்தவரை நான் கெட்ட பலன் சொல்ல மாட்டேன். ஏன்னா நிறைய பேர் இந்த அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாங்க. கடகராசியை பொறுத்தவரை அஷ்டம சனி என்ன பண்ணுச்சுன்னு நிறைய பேருக்கு சொல்ல வார்த்தை இல்லை. நிறைய வித்தையை கத்து கொடுத்துச்சு. யாரு நல்லவங்க, யாரு கெட்டவங்க, எப்படி பலனும் எப்படி சிந்திக்கணும்னு சொல்லி நிறைய ஒரு வித்தையை கத்து கொடுத்தது யாருன்னா சனி பகவான் தான். என்ன பண்ணாரு? நிறைய அலைச்சலை கொடுத்தாரு, நிறைய மன உளைச்சலை கொடுத்தாரு, நிறைய மருத்துவ செலவு கொடுத்தாரு. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு பார்க்காத நபரை பார்த்திருக்க மாட்டீங்க. ஒரு வழக்கு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்திருப்பாரு, இட பிரச்சனை கொடுத்திருப்பாரு, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கொடுத்திருப்பாரு. குடும்பத்துல செலவா இருந்திருக்கும், வரவா வரவா இருந்திருக்காரு. சனி பகவான் மாதிரி கொடுக்க முடியாது, சனி பகவான் கெடுக்க முடியாது. சனி பகவான் கொடுத்திருந்தா நிறைய பேருக்கு வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் சும்மா டாப்ல வந்திருப்பாங்க. நிறைய பேர் வீடு கட்டியிருப்பாங்க, பூமி வாங்கியிருப்பாங்க. இது எல்லாமே நடந்திருக்கும். இந்த அஷ்டம சனி தாங்க பண்ணுவாங்க செலவு. இது மாதிரி அமைப்புல நிறைய பேருக்கு நல்ல ஜாதக தசாபதி நடந்தா சூப்பரா நடந்திருக்கும். இதே தசாபதி சரியில்லைன்னா கண்டிப்பாக நான் சொன்ன விஷயம் எல்லாமே நடந்திருக்கும். படிப்பா இருக்கட்டும், கல்வியா இருக்கட்டும், உத்தியமா இருக்கட்டும், வேலையா இருக்கட்டும், எல்லாமே தடைப்பட்டுச்சு. எல்லா ஒரு பிரச்சனையும் சந்திச்சாங்க. இனிமே பார்க்க மாட்டாங்க. என்னைய பொறுத்தவரை இனிமே டைமிங் நல்லா இருக்கு. கரெக்டா பிளான் பண்ணி போனீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கலாம். என்னைய பொறுத்தவரை ஏன் அப்படி சொன்னா சுக்கிரனுடைய பார்வை உங்க மேல படுது. நாலு பதினொன்னு சூப்பரான பார்வை. இப்ப பாருங்க, இப்ப பாருங்க, நிறைய பேருக்கு இந்த வழக்கு பிரச்சனை இருக்கு பாருங்க. இட பிரச்சனை, பூமி பிரச்சனை, இந்த வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்கு பாத்தீங்களா? இந்த வழக்கு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும் பாருங்க. இப்ப கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை உங்க பக்கம் சாதகமா வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளியூர் போறது எல்லாமே நீங்க சேஞ்ச் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு மாற்றம் இனிமே இருக்கு. என்னைய பொறுத்தவரையும் நல்ல டைம் இருக்கு. ஏன்னா கடகராசியை பொறுத்தவரை நல்ல ஒரு சூப்பரான ஒரு யோகம் கண்டிப்பா உண்டு. வெளிநாடு போகணுமா, வெளியூர் போகணுமா, படிப்பு கல்வி சார்ந்த விஷயம் எல்லாமே சூப்பரா கொடுக்குறேன். அதே மாதிரி திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நிறைய தடைகள், பிரச்சனை, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை எல்லாமே பாத்தீங்க இனிமே பார்க்க மாட்டீங்க. இனிமே கோர்ட்டு கேஸ்னா ஒரு முடிவுக்கு வந்துடும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க, காதல் திருமணமா, இரண்டாவது திருமணமா, இது எல்லாமே ஓகே ஆகும். திருமண வாழ்க்கை தடை இல்லை, தாமதம் இல்லை, நல்ல ஒரு போகக்கூடிய பாதை, ஒரு வெற்றி பாதையா வருது நிறைய பேருக்கு. இப்ப நிறைய பேருக்கு வேலை கிடைக்காம அலையிறது பாத்தீங்களா? கேட்டா சொல்லுவாங்க கடகராசிக்காரங்க, நிரந்தரமா வேலை பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுங்க, வேலையே சரியில்லை, வேலை உத்தியமே பிரச்சனையா இருக்கு, வம்பா இருக்கு, தடையா இருக்கு, கோர்ட்டு கேஸா இருக்கு, நிறைய ஒரு தடையை பார்த்துட்டேன். நான் ப்ரொமோஷனுக்கு வெயிட் பண்ணியிருக்கேன், அந்த ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேது, எல்லாமே தாமதமாக எனக்கு கிடைக்குது, வாழ்க்கையிலே ஒரு வெற்றியே எனக்கு கிடைக்காதா அப்படிங்கிறதுக்கு நிறைய பேர் ஒதுங்கிட்டாங்க. நிறைய பேருக்கு சரியா எதிர்பார்த்த அளவுக்கு சரியா இல்லை, இனிமே இருக்காது. இனிமே எதிர்காலத்துல வேலை உத்தியோகத்துல பாருங்க, நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. உத்தியோகத்துல உயர் பதவி, ப்ரமோஷன், இது எல்லாமே தேடி வருது. வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம் நிறைய பேருக்கு பாருங்க சூப்பரா இருக்கும். வெளிநாட்டுல வேலை பார்க்கணும் அவங்க எல்லாம் ப்ரொமோஷன் தேடி வருங்க. இப்ப நிறைய பேர் வேலை உத்தியோகத்துல நல்லா ப்ரொமோஷன் வரக்கூடிய அமைப்பு சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் ஒரு ஒரு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வரும். இப்ப தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை ஸ்டார்ட் பண்ணுங்க. கடகராசியை பொறுத்தவரை டைமிங் சூப்பரா இருக்கு. ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆயிட்டார். இனிமே நீங்க போகக்கூடிய பாதை என்ன பாதை? சிங்கமான பாதை, சிறப்பான பாதை, வெற்றியான பாதைன்னு சொல்லுவேன். இப்ப வெளிநாடு போகணுமா வெளியூர் போகணுமா கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க. நிறைய பேருக்கு முயற்சி பண்ணுங்க, நல்லா சாதகமா வரும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்றவங்க நவம்பர் மாசம் சாரி டிசம்பர் மாசம் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆறாம் பாவது சூரியன் போகும்போது கண்டிப்பா முயற்சி பண்ணுங்க, அரசாங்க வேலை கிடைச்சிரும். அரசாங்கம் மூலம் நல்ல ஒரு யோகங்கள் வரக்கூடிய நேரத்தை அமைச்சு கொடுக்கிறார். ஒண்ணு அரசியல்வாதி மூலம் நிறைய அனுகூலம் கிடைக்கும், இல்ல அரசாங்கம் மூலம் நிறைய ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பு இருக்கு. அரசியல்வாதிகள் பாருங்க நல்லா சூப்பரா இருக்கும். இந்த சூ சூரிய பகவான் ஆறாம் பாவத்துக்கு போகும்போது எதிரியை வெல்லக்கூடிய திறமை வரும். எங்கே போய் நீங்க லோன் கேட்டாலும் சரி, கடகராசியை போய் கடகராசிக்காரர் எங்கே போய் இப்ப கடன் கேட்டாலும் சரி, கண்டிப்பா நிறைய பேர் கடன் உதவி உடனே கிடைக்கும். ஏன் கிடைக்கும்னா புதன் நேரடியாக குரு பகவானை பார்க்கிறார். நல்லா பாருங்க, புதன் பகவான் குரு பகவானை பார்க்கிறார், சூரிய பகவான் வருமானத்துக்குள்ள அதிபதி குரு பகவானை பார்க்கிறார். அப்ப கடன் பிரச்சனையை முடிப்பீங்க, இல்லைன்னா பொருளாதார வருமானம் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், இல்ல கேட்ட இடத்துல கடன் கிடைக்கும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இது எல்லாமே சூப்பரா இருக்கு. உடம்பு சார்ந்த பிரச்சனை இருக்காது நிறைய பேருக்கு. அதே மாதிரி திடீர் லாட்ரி யோகம், நிறைய பேர் ஜாதகம் பார்த்து கேட்கக்கூடிய கேள்வி லாட்ரி யோகத்தை பத்தி பேசுங்க. கண்டிப்பா நூத்துக்கு நூறு பர்சன்ட் யோகம் இருக்குது. அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு விரயம் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா அந்த லாட்ரி யோகத்தை பார்ப்பீங்க. அதே மாதிரி பாருங்க, நிறைய ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை இனிமே பார்க்கக்கூடிய நேரம் வருது. மெயினா மெயினா விளையாட்டுத்துறையா இருக்கட்டும் நல்லா இருக்கும். அது மட்டும் இல்லாம கமிஷன் ஏஜென்சி, கலை ஃபீல்டு, ஆசிரியர் வேலை பார்க்கக்கூடிய நபர்கள், கெமிக்கல் சம்மந்தப்பட்ட வேலை, மருத்துவ ஃபீல்டு, நகை கடை வச்சக்கூடிய நபர்கள், பட்டி தொழில் பண்ணக்கூடிய நபர்கள், இவங்க எல்லாத்துக்கும் பாருங்க நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. என்னை பொறுத்தவரை டிசம்பர் மாசம் கடகராசிக்கு இனிமே கொஞ்சம் கொஞ்சமாக நிறைய நல்ல பலனை இனிமே தான் பார்க்க போறீங்க. இப்ப நட்சத்திர பலன் பார்க்கும்போது அவருடைய முதல் நட்சத்திரம் புனர்பூச நட்சத்திரம், நான்காம் பாதத்துல பிறந்தவங்க. நல்ல ஒரு பொறுமையான குணம் இருக்குங்க. இவங்கள மாதிரி யாரும் பொறுமையா இருக்க முடியாது, இவங்கள மாதிரி யாரும் குடும்பத்தை எடுத்து பார்க்க முடியாதுங்க. எப்போதுமே வேலை வேலை, உத்தியம், தொழில், லாபம் இதை பத்தியே சிந்திப்பாங்க. தந்தை தாய் மறைந்து குடும்பத்தை எடுத்து பார்ப்பாங்க. இனிமே பாருங்க, குடும்பத்துல இன்கம் சார்ந்த விஷயம், வருமானம் சார்ந்த விஷயம் சூப்பரா வருது. லாபம் வருமானம் சூப்பரா இருக்கும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி சார்ந்த விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி சார்ந்த விஷயம், ப்ரொமோஷன் சார்ந்த விஷயம் எல்லாமே தேடி வருது. அதே மாதிரி பாருங்க, கல்யாண திருமண சார்ந்த பேச்சுகள், படிப்பு கல்வி சார்ந்த விஷயங்கள், அரசாங்கம் உதவு தொடர்பு, அரசாங்கம் மூலம் அனுகூலங்கள், மருத்துவத்துறை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பூசணத்துல பிறந்தவங்க எப்போதுமே பாருங்க தன்னம்பிக்கை விட மாட்டாங்க. எப்போதுமே தொழில் தொழில் மேல இது அது மேல ரொம்ப அக்கறை எடுக்கக்கூடிய நபர்கள். தன்மானத்துக்காக எல்லாம் வேணா இழப்பாங்க. இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டாங்க, அந்த அஷ்டம சனியில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டீங்க. இனிமே நவம்பர் பதினஞ்சுல தான் உங்களுக்கு கஷ்டமே குறைஞ்சிருக்குங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும், வேலை உத்தியோகம் நல்லா இருக்கும், படிப்பு கல்வி நல்லா இருக்கும், தொழில் சார்ந்த ஒரு விஷயம் நல்லா இருக்கும், வெளிநாடு யோகம் நல்லா இருக்கும், வெளியூர் யோகம் சூப்பரா இருக்கும், உத்தியோகத்துல உயர் பதவி கிடைக்கும், ப்ரொமோஷன் கிடைக்கும், நல்ல ஒரு மாற்றத்தை அழகா அமைச்சு கொடுக்குறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க புத்திசாலி இவங்க தான். நல்லா டேலண்டா யோசிப்பாங்க. எல்லா விஷயம் நல்லா டேலண்ட் பிரச்சனை யாருன்னா அந்த ஆயிலியன்ஸ்ல பிறந்தவங்க தான். நல்ல ஒரு அறிவுக்கேத்த அனுகூலம் வரப்போகுதுங்க. உங்க அறிவுக்கேத்த அனுகூலம், அறிவுக்கேத்த ஒரு வெற்றி உங்க பக்கம் வரப்போகுது. இப்ப வீடு வாங்குறது, இடம் வாங்குறது, வண்டி வாங்குறது, வாகனம் வாங்குறது, வெளிநாடு போறது, வெளியூர் போறது, அரசாங்கம் மூலம் அனுகூலம் பாக்குறது எல்லாமே சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. தொழில லாபத்தை பாக்குறது எல்லாமே நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்குறாரு. இப்ப நீங்க போகக்கூடிய பாதை எல்லாமே வெற்றி பாதையா வருது. இடம், பூமி, வண்டி, வாகனம் இது எல்லாமே பாருங்க சூப்பரா அமைச்சு கொடுக்குறாரு. வரக்கூடிய டிசம்பர் மாத பலன் கடகராசிக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.